விஜயும் காவேரியும் ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு வந்து ராகினி வந்ததுனால பக்கத்தில் வேகமாக போய் காவேரி, விஜய் ராகினி வந்துட்டா, நம்ம ரெண்டு பேரும் இதாக பேசணும் அப்படின்னும், சரிடா செல்லம் அப்படின்னு சொல்லி வேகமாக அஜய் வந்து சொல்லுவார், விஜய் சொல்லுவார். அப்போ வந்து பிடிச்சிட்டு ஏங்க ஏங்க அப்படின்னு காவேரி சொல்லுவாங்க. அப்போ வந்து விஜய் சொல்லுடா செல்லம் அப்படிங்கிறாங்க. பயங்கரமாக பார்க்குறதுக்கு நம்மளுக்கே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா விஜய் காவேரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க, ராகினி இருக்கிறாங்கன்ட்டு பார்க்குறாரு விஜய். ஆனால் இவங்க கேட்குறாங்க, எனக்கு ரூம் வரைக்கும் நடந்தே போக முடியல, என்னை தூக்கிட்டு போகிறீங்களா அப்படின்னா, சரிடா செல்லம் உன்னை தூக்காமல் நான் இருப்பேனா அப்படின்னு விஜய் வேணும்னே பேசுகிறாரு. அங்கே பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு ராகினி போயிடுறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, ராகினி போயிட்டாளா அப்படின்னதும், ஆஹா போகலை போகலை நீ சாச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வேகமாக விஜய் வந்து பொய் பேசுகிறாரு. ஏன்னா காவேரி சாஞ்சது விஜய்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால மெதுவாக பாசத்தோட தடவி கொடுக்குறாரு. ஏன்னா இன்னைக்கு தானே காவேரி வந்து தோள் மேலே சாஞ்சிருக்காங்க, இதை ரொம்ப ரசிக்கிறாரு. அப்புறம் ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயங்க, 3000 சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலுக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் ஆதரவளித்த நல் உள்ளவங்களுக்கு ரொம்ப நன்றி. பிடிச்சவங்க இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ரொம்ப விரும்பி கீழே கமெண்ட் பண்ணுற வெங்கடேஸ்வரி அவங்களாகட்டும், பிரபாவாகட்டும், ராஜேஸ்வரி ஆகட்டும், சத்யபிரபாவாகட்டும், விஜயலட்சுமி அவங்களாகட்டும், தஞ்சாவூர், மதுரை, திண்டுக்கல் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்குறீங்க. நீங்கள் இப்போ புதுசாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.